Katchatheevu தாரை வார்க்கப்படுவது தெரிந்துதான் திமுக உடந்தையாக இருந்தது என்றும் திமுகவின் முதலை கண்ணீர் இனி எடுபடாது என்றும் Tamil Maanila Congress தலைவர் g k vasan தெரிவித்துள்ளார்.
அரசியலுக்காக கச்சத்தீவு பிரச்சனையை கொண்டு வருகின்றது என்றால் தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் இன்று நான் கச்சத்தீவு சம்பந்தமாக கோர்ட்டுக்கு செல்வேன் என்று கூறுவது வாக்கு வங்கிக்காகவா? Congress அரசு அன்று செய்திருக்கிறது. அதற்கு திமுக தெரிந்தே உடந்தையாக செயல்பட்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் இந்த தேர்தலிலே மீனவர்கள் மத்தியிலே நன்கு தெரியும். இன்றைக்கு மீனவர்களை திமுக நீலிக்கண்ணீர் விட்டு ஏமாற்றலாம் என்று நினைக்கிறது. திமுக இனிமேலும் இது போன்ற நீலிக்கண்ணீர் விட்டால் மீனவர்கள் ஏமாறுவதற்கு ஏமாளிகள் அல்ல. முழு பூசணிக்காயை திமுக மீனவர்களிடம் சோற்றிலே மறைக்க நினைக்கிறது. தயவு கூர்ந்து மக்கள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழக மக்களுக்கு ஆற்றுகின்ற தவறான பணியை சரியான நேரத்திலே பாடம் கற்கும் பரவிலே உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.